ஒரு கிராமத்துல அசோக்னு பேர் கொண்ட ஒரு ஆள் இருந்தாரு. அசோக் தன்னுடைய 20 வயசு பையன் சந்தன் கூட கிராமத்தோட மத்தியில மோமோஸ் கடை போட்டு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. ஒரு நாள் நடந்த விஷயம், அசோக் சந்தனை கூட்டிக்கிட்டு வேலையா போய்கிட்டு இருந்தாரு. அப்பதான் அவருடைய 17 வயசு பொண்ணு அனிதா அவர்கிட்ட சொன்னா, அப்பா, நான் குக்கிங் கோர்ஸ் பண்ண போறேன். அதுக்கு தனியா ஃபீஸ் கட்டணும்பா.
ஆமா, இது என்ன புதுசா புக்கிங்கு கிக்கிங்கு?
அப்பா, குக்கிங்னா சமைக்கிற கோர்ஸ்.
எங்க காலத்துல இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடையவே கிடையாது. உன்னுடைய அம்மா நல்லாவே சமைக்கிறா. அப்புறம் தேவையில்லாத இந்த கோர்ஸ் எல்லாம் நீ பண்ண வேண்டிய அவசியம் என்ன வந்தது? என்னால தேவையில்லாம பணம் செலவு பண்ண முடியாது.
அசோக் பேசினதை கேட்டுட்டு அவருடைய மனைவி பிந்து அவர்கிட்ட என்ன சொன்னான்னா, உங்களோட காலம் வேறங்க, இப்ப இருக்கிற காலெல்லாம் மாறி போச்சு. பொண்ணோட மனச உடைச்சிடாதீங்க.
உன் பொண்ணு ரெஸ்டாரண்ட்ல போய் சமைக்கணுன்றா. எப்படியும் மாமியார் வீட்டுக்கு போய் அவ அடுப்பு ஊத்த தானே செய்யணும். அதுவும் இல்லாம நான் இந்த வருஷம் அவளுடைய படிப்பையும் நான் நிறுத்திடுவேன்.
இப்படி சொல்லிட்டு அசோக் தன்னோட பையன் சந்தனோட கிராமத்து மத்தியில போய் மோமோஸ் வியாபாரம் பண்ண போயிட்டாரு. அசோக் தன்னுடைய இடத்துக்கு போனாரு. அப்பதான் அந்த இடத்துக்கு கிராமத்து தலைவர் வந்தாரு.
அப்புறம் சொல்லுப்பா அசோக், எப்படி போய்கிட்டு இருக்கு? எல்லாம் அந்த ஈஸ்வரனுடைய செயல் தலைவரே. உன்னுடைய புள்ள சந்தன் ரொம்ப பெரியவனாயிட்டான். இப்போ நீ இவனுடைய கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணணும் போல இருக்கு. இப்போ அவன் உன்னுடைய வேலைக்கும் உதவியா இருக்கான். நீங்க சொல்றதெல்லாம் சரிங்க தாயா. ஆனா என்னுடைய விருப்பம் என்னன்னா, முதல்ல என்னுடைய பொண்ணு அவளுக்கு கல்யாணம் முடிக்கணும். அனிதாவுக்கு இப்பதானேயா 17 வயசு ஆகுது. முதல்ல நீ அந்த பொண்ணை ஸ்கூல்ல இருந்து நிறுத்துப்பா. ஏன்னா பொண்ணுங்க படிச்சு எந்த பிரயோஜனமும் கிடையாது. அப்படியே பொண்ணுங்க படிச்சு ஏதாவது ஆனாலும் அவங்க அப்பாவுக்கு உதவியா இருக்க மாட்டாங்க, அவங்க புருஷனுக்கு தான் உதவியா இருப்பாங்க. அப்பாக்கள் அவங்களுக்கு பண்ற கடன்லயே மாட்டிக்குவானுங்க. அப்புறம் ஆம்பளை பிள்ளைங்க எப்பவும் அப்பா அம்மாவுக்கு சேவை பண்ணுவாங்க. நீங்க ரொம்ப சரியா சொல்றீங்க தலைவரே. நானும் இன்னைக்கு என் மனைவி கிட்ட இந்த விஷயத்தை தான் பேசினேன். நாளைக்கே நான் அனிதாவை ஸ்கூல்ல விட்டு நிறுத்திடுறேன்.
மறுநாள் அனிதா ஸ்கூல் போறதுக்கு ரெடி ஆகிட்டு இருந்தா. அப்பதான் அசோக் அனிதா கிட்ட என்ன சொன்னாருன்னா,
இன்னிலிருந்து நீ ஸ்கூலுக்கு போக வேண்டிய அவசியம் கிடையாது அனிதா. இனிமே நீ வீட்டில இருந்து சமையல் வேலையை கத்துக்க.
அசோக் சொன்னதை கேட்டுட்டு பிந்துவுக்கு ரொம்பவே கோவம் வந்துடுச்சு.
என்னங்க இது, படிப்பறிவு இல்லாத ஒரு மாதிரி பேசிட்டு இருக்கீங்க?
நான் படிக்காதவன் தான் ஒத்துக்கிறேன். ஆனா ஒன்று, நாளைக்கே கல்யாணம் ஆகி அனிதா போயிடுவா. இவ படிச்சு பெரிய ஆள் ஆகிறதுல நமக்கு என்ன பிரயோஜனம் சொல்லு?
நீங்க அனிதாவை விட சந்தனுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்துருக்கீங்க. சந்தன் மேல இருக்கிற பாசம் உங்க கண்ணை மறைச்சிடுச்சு. அதனால சந்தன் மேல இருக்கிற எந்த தவறும் உங்களுக்கு தெரியறதில்ல. என்னைக்காவது கேட்டிருக்கீங்களா? பாதி ராத்திரியில வீட்டுக்கு வரானே கேட்டீங்களா? ராத்திரில அவன் எங்க போறான், அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்?
சந்தன் ஆம்பளை பையன் பிந்து. அப்புறம் ஆம்பளை பசங்க சாயந்தரத்துல வீட்டில் உட்கார மாட்டாங்க, அவங்க நண்பர்களோட தான் இருப்பாங்க.
மாசத்துல 10 நாள் தான் உங்க கூட அவன் வேலைக்கு வரான். அப்புறம் மத்த 20 நாளும் ஊரை சுத்திட்டு வரானே தவிர எந்த வேலையும் செய்யறதில்ல. படிப்புங்கிறது அவன் மண்டையில கொஞ்சம் கூட ஏறவே இல்ல. தான் மனைவி சொன்னதை கேட்டுட்டு அசோக் புலம்பலோட சந்தனை கூட்டிக்கிட்டு கிராமத்து மத்தியில வண்டியை தள்ளிக்கிட்டு போயிட்டாரு. அப்புறம் கோபத்துல சந்தன் கிட்ட என்ன சொன்னார்னா,
உங்க அம்மா பிடிவாதக்காரன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அனிதாவோட படிப்பை அவ எந்த காலத்துக்கும் நிறுத்தவே மாட்டா. எனக்கு புரியவே மாட்டேங்குதுப்பா. அம்மாக்கு என் மேல அப்படி என்ன வெறுப்பு? அவங்க என்னை பத்தி ஏதாவது உங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் பெருசா எடுத்துக்காதப்பா. இப்போ அவளுக்கு தெரியாது புள்ளதான் அப்பா அம்மாவுக்கு துணையா இருப்பான்னு. பொண்ணுங்க எப்படி இருந்தாலும் அடுத்த வீட்டுக்கு போறவங்க.
காலமும் அப்படியே கடந்துகிட்டு இருந்தது. ஒரு நாள் அசோக் வண்டி கடையை எடுத்துக்கிட்டு கிராம மத்திக்கு போனாரு. அப்பதான் கிராமத்தோட பங்கஜ்னு பேர் கொண்ட ஒரு மோசமான ஆளு அசோக் கிட்ட வந்து என்ன சொன்னான்னா,
உன்னை ஜமீன்தார் ஐயா வர சொன்னாரு அசோக்கு. ஜமீன்தார் ஐயா என்ன எதுக்கு வர சொன்னாரு? இத நீ அவர்கிட்டயே போய் கேட்டுக்க.
உடனே அசோக் ஜமீன்தாரோட வீட்டுக்கு போயிட்டாரு. ஜமீன்தார் அசோக்கை பார்த்துட்டு என்ன சொன்னாருன்னா,
உன்னுடைய பையன் பொய்ய சொல்லிட்டு கடந்த 2 வருஷமா என்கிட்ட பணத்தை வாங்கிட்டு போறான். இது வரைக்கும் அவன் என்கிட்ட 10 லட்ச ரூபா கடன் வாங்கியிருக்கான். எந்த மாதிரி பொய்ய சொன்னான்? உனக்கு கேன்சர் இருக்குன்னு சொன்னான், உனக்கு வைத்தியம் பார்க்கறான்னு சொன்னான். நேத்து தான் தெரிஞ்சது அவன் சூதாட்டத்துல இந்த பணத்தை விட்டுட்டான்னு. நேத்து அவங்கிட்ட போய் பணத்தை கேட்கலான்னா அவன் இந்த கிராமத்தை விட்டே ஓடிட்டான். இப்போ அவன் வாங்கின கடனை நீ தான் அடைக்கணும். ஜமீன்தார் ஐயா, என் புள்ள அந்த மாதிரி செய்யற ஆள் இல்ல. நான் இது வரைக்கும் 10 லட்ச ரூபா கடன் கொடுத்துருக்கேன், அதுவும் கையெழுத்து வாங்கிக்கிட்டு தான். நான் உனக்கு 10 நாள் அவகாசம் கொடுக்கறேன். 10 நாளைக்குள்ள எனக்கு அந்த பணம் திரும்பி வரலன்னா நான் உன்னுடைய வீட்டை விட்டு உன்னை வெளியே கழுத்து பிடிச்சி அனுப்பிடுவேன்.
அசோக் தலையை தொங்க போட்டுக்கிட்டு தன்னோட வீட்டுக்குள்ள வந்தாரு. அப்புறம் நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் அழுதுகிட்டே தன்னுடைய மனைவி கிட்ட சொன்னாரு.
எனக்கு எதுவுமே புரிய மாட்டேங்குது பிந்து. இப்ப நான் என்ன பண்றது? நடு தெருவுக்கு வந்துட்டேன்.
இப்ப எனக்கு புரியுது, சந்தன் ராத்திரி பேக்கோட எதுக்கு போனான்னு. அப்போ அவன் ஓடிட்டான்.
தப்பு என் மேலதான் பிந்து. நீ உண்மைய சொன்ன. பையன் பையன் சொல்லிட்டு நான் குருடனாவே இருந்துட்டேன்.
அப்போதான் அனிதா தன்னுடைய அப்பா கிட்ட சொன்னா, அப்பா நீங்க மனசு தளர்ந்துடாதீங்க. அப்படி சந்தன் அண்ணன் உங்களை விட்டுட்டு போனாலும் என்ன ஆயிடுச்சு? அதான் நான் உங்க கூட இருக்கல.
ஆனா அனிதா, உன்னால என்னம்மா பண்ண முடியும்?
அப்பா, அம்மா உங்களுக்கு தெரியாம எனக்கு குக்கிங் கோர்ஸ்க்கு பணம் கொடுத்தாங்க. நான் பிராக்டிக்கல் பண்ணி புதுசா ஒரு டிஷ்ஷை கண்டுபிடிச்சேன். மோமோஸ் இப்போ பழைய உணவாயிடுச்சு. நான் நாளைக்கு நம்ம கிராமத்து மார்க்கெட்ல உங்களோட சேர்ந்து பான் தோசை செஞ்சு வியாபாரம் பண்றேன். நீங்க மார்க்கெட்ல இருந்து எனக்கு பான் வாங்கிட்டு வந்து கொடுங்க போதும்.
ஆனா அனிதா, ஜமீன்தார் நம்மளுக்கு 10 நாள் தான் அவகாசம் கொடுத்துருக்காரு.
நீங்க எதுக்காக கவலைப்படுறீங்க? ஒருவேளை நம்ம பொண்ணு பண்ற இந்த பான் தோசை மாயமா மாறுச்சுன்னா? மறுநாள் அசோக் என்ன பண்ணாருன்னா, நிறைய பான் வாங்கிட்டு வந்து அனிதா கையில கொடுத்தாரு. அனிதா அந்த பான் எல்லாத்தையும் நல்ல மழ மழன்னு அரைச்சு ஒரு பேஸ்டா ஆக்கினா. அப்புறம் தான் அப்பா கூட மார்க்கெட்டுக்கு போனா. மார்க்கெட்ல அனிதா ஒரு பெரிய தோசைக்கல்ல எண்ணெய ஊத்தி அந்த பான் பேஸ்ட்டை போட்டா. கொஞ்ச நேரத்துல அது ஒரு சப்பாத்தியா மாறிடுச்சு. அப்புறம் அதுக்கு ஒரு தோசை உருவத்தை கொடுத்து அதுல நிறைய வெண்ணெய அவ தடவினா. கொஞ்ச நேரத்துல அனிதா செஞ்ச பான் தோசையோட வாசனை நாலாபுறமும் பரவுச்சு. அப்பதான் ஒரு கஸ்டமர் அங்கேருந்து ஓடி வந்து அவங்க கிட்ட என்ன சொன்னார்னா,
இது என்னங்க தோசை?
இதுவா இது பான் தோசை.
இந்த மாதிரி ஒரு தோசையை நான் பார்த்ததும் கிடையாது, கேள்விப்பட்டதும் கிடையாது.
ஒரு தடவை இதை நீங்க சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா இதோட சுவையை நீங்க வாழ்நாள் முழுக்க மறக்கவே மாட்டீங்க.
ஆமா, ஒரு தோசை எவ்வளவு?
ஒரு தோசை 50 ரூபாய்.
நான் என் முதலாளி அம்மாவை கூட்டிட்டு வந்தேன். இருங்க, அவங்கள போய் கூட்டிட்டு வரேன்.
கொஞ்ச நேரத்துல ஒரு அழகான அமைதியான உருவம் கொண்ட ஒரு லேடியை கூட்டிக்கிட்டு அவரு அங்க வந்தாரு. அந்த அழகான பெண் அனிதா கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, நான் பக்கத்து கிராமத்து ஜமீன்தாரோட மனைவி கஜ்ரி. இன்னும் 3 நாள்ல என் பொண்ணுக்கு கலெக்டரோட கல்யாணம் நடக்க போகுது. நான் இந்த கிராமத்துக்கு ஒரு சமையல்காரங்களை தேடி வந்தேன். அதுவும் புது உணவு செய்யறவங்களா இருக்கணும். ஆனா உன்னுடைய இந்த பான் தோசையை பார்த்துட்டு எனக்கு முழு நம்பிக்கை வந்துடுச்சு. இதை விட புதுசா ஒரு உணவு வேற யாராலையும் செய்ய முடியாது. கல்யாணத்துக்கு வரவங்க எல்லாருக்கும் பான் தோசை செஞ்சு உன்னால கொடுக்க முடியுமா? ஆ, கண்டிப்பா செய்யறேம்மா. ஒரே ஒரு தடவை எனக்கு வாய்ப்பு மட்டும் கொடுத்து பாருங்க. அப்ப சரி, நீ செய்யற இந்த பான் தோசை எங்க வீட்டு கல்யாணத்துக்கு வரவங்க எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா இந்த வேலைக்கு நான் உனக்கு 15 லட்சம் ரூபாய் பணம் தரேன். நீ என் கூட வா. அனிதா தன்னோட அம்மாவையும் அப்பாவையும் கூட்டிக்கிட்டு கஜ்ரியோட அவங்க கிராமத்துல இருக்கிற அவங்களுடைய மாளிகைக்கு போனாங்க. அப்புறம் பான் தோசை செய்யறதுல அவ இறங்கிட்டா. 3 நாளைக்குள்ளர அனிதா தன்னுடைய உழைப்பால அப்புறம் முழு மனசோட கல்யாணத்துக்கு வந்தவங்க எல்லாருக்கும் பான் தோசை செஞ்சு ரெடி பண்ணி வச்சுட்டா. அந்த கல்யாண ஊர்வலத்துல வந்த ஒருத்தர் அந்த பான் தோசையை சாப்பிட்டுட்டு ஆச்சரியப்பட்டு சொன்னாரு,
நான் இந்தியாவில் இருக்கிற பல இடத்துல தோசைகளை சாப்பிட்ருக்கேன். இப்படிப்பட்ட சுவையான தோசையை இதுவரைக்கும் நான் சாப்பிட்டதே இல்லை.
அங்க வந்தவங்க எல்லாருக்கும் அனிதா கையால செஞ்ச பான் தோசை ரொம்பவே பிடிச்சு போச்சு. இத பார்த்துட்டு கஜ்ரி ரொம்ப சந்தோஷப்பட்டு அனிதா கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, நீ உண்மையிலேயே ரொம்ப உழைப்பாளிமா.
உன்னுடைய இடம் இது கிடையாது. ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல்ல நீ இருக்க வேண்டியவ. நான் உனக்கு 15 லட்சம் ரூபாய் மட்டும் இல்லாம நகரத்துல இருக்கிற ஒரு பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல்ல பான் தோசை செய்யறதுக்கான கான்ட்ராக்டும் வாங்கி தரேன். கஜ்ரி அனிதா கையில 15 லட்சம் ரூபாய் பணத்தை ஒப்படைச்சாங்க. அனிதா அந்த பணம் மொத்தத்தையும் தன்னுடைய அப்பா கையில கொடுத்தா. அப்பா, இந்த பணத்துல உங்களுக்கு உரிமை இருக்குப்பா. தான் பொண்ணோட சொல்ல கேட்டு அசோக்கோட கண்கள் கலங்க ஆரம்பிச்சது.
அம்மாடி, நீ எனக்கு வாழ்க்கையில பெரிய சுமன்னு நினைச்சேன். எப்பவும் நான் என்ன நினைச்சேன்னா, ஆம்பளை பசங்க தான் அப்பா அம்மாவுக்கு உதவியா இருப்பாங்கன்னு நினைச்சேன். ஆனா நான் நினைச்சது தப்பு. இன்னைக்கு ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். மோசமான சமயத்துல யாராவது நமக்கு உதவுறாங்கன்னா அது பொண்ணுங்க மட்டும்தான்னு.
அசோக் நேரா ஜமீன்தாரோட மாளிகைக்கு போய் பணத்தை கொடுத்துட்டு என்ன சொன்னாருன்னா,
ஜமீன்தாரையா, இந்தாங்க உங்களுக்கு சேர வேண்டிய 10 லட்சம் ரூபாய். எனக்கு தெரியும் அசோக், இவ்வளோ சீக்கிரமா நீ 10 லட்ச ரூபாய் எப்படி சம்பாரிச்சிருப்பேன்னு. கடவுள் எல்லாருக்கும் உனக்கு கொடுத்த மாதிரி ஒரு பொண்ணை கொடுக்கணும்.
கொஞ்ச நாளைக்கு அப்புறமா அனிதாவுக்கு நகரத்துல ஒரு பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல்ல பான் தோசை செய்யறதுக்கான ஆர்டர் கிடைச்சிருச்சு. அப்புறம் அசோக்கோட நாளே மாறிடுச்சு. அனிதா தன்னுடைய அப்பா அசோக் கிட்ட என்ன சொன்னான்னா, அப்பா, இனிமே நீங்க மார்க்கெட்ல வண்டி கடை போட வேண்டிய அவசியமே கிடையாது. இப்ப நாம நம்ம குடிசை வீட்டுக்கு பதிலா ஒரு பெரிய நல்ல வீடு கட்டுவோம். நான் உங்களையும் அம்மாவையும் என்னைக்கும் விட மாட்டேன். அனிதா சொன்னதை கேட்டுட்டு அவளுடைய அம்மா பிந்து தான் புருஷன்கிட்ட என்ன சொன்னான்னா, நான் தான் சொன்னேன்ல, நம்ம பொண்ணு செய்யற பான் தோசை பெரிய அற்புதமா மாறும்னு. பிந்து சொன்னதை கேட்டுட்டு அசோக் சிரிக்க ஆரம்பிச்சாரு. அதுதான் உண்மையும் கூட. அனிதாவால செய்யப்பட்ட அந்த பான் தோசை அசோக்குக்கு ஒரு அற்புதமா நிரூபணமாச்சு. ரமேஷ் தன்னுடைய வண்டி கடையில கொத்தமல்லி கீரையை வச்சுக்கிட்டு கஸ்டமர்களுக்கு குரல் கொடுத்து கூப்பிட்டுட்டு இருந்தாரு.
வாங்க வாங்க, ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தலைகளை வாங்கிக்கங்க.
விட்டுடு பேர் கொண்ட ஒரு கஸ்டமர் ரமேஷ் கிட்ட வந்து என்ன சொன்னான்னா,
அண்ணா, எனக்கு 10 ரூபாய்க்கு கொத்தமல்லி கொடுங்க.
ரமேஷும் 10 ரூபாய வாங்கிக்கிட்டு அந்த கஸ்டமருக்கு கொத்தமல்லியை கொடுத்தாரு.
அண்ணா, 10 ரூபாய்க்கு இவ்வளோ கம்மியாக கொத்தமல்லி தரீங்க? அண்ணா, விலை ரொம்ப அதிகண்ணே. இப்போல்லாம் அந்த அளவுக்கு ஒன்றும் விலை கிடையாதே. இப்படி சொல்ல வேண்டியது தானே, உங்களுக்கு விருப்பப்பட்ட விலையில விற்றுக்கிட்டு கஸ்டமரை ஏமாத்துறேன்னு. அண்ணா, நான் சொல்கிறத கொஞ்சம் நம்புங்கண்ணே. எனக்கு மண்டியில் இந்த கொத்தமல்லி அதிக காசுக்கு தான் கொடுக்குறாங்க. இந்த மொத்த கிராமத்துலேயும் ஜமீன்தார் மட்டும்தான் கொத்தமல்லியை குத்துனுக்குறாரு.
ரமேஷ் சொன்னதை கேட்டுட்டு பிட்டு அடுத்த கடையை நோக்கி போனான். அந்த கடைக்காரர்கிட்ட 10 ரூபாய் கொடுத்துட்டு என்ன சொன்னான்னா,
அண்ணா, 10 ரூபாய்க்கு கொத்தமல்லி கொடுங்க.
அந்த கடைக்காரரும் பிட்டுவுக்கு 10 ரூபாய்க்கு கொத்தமல்லியை கொடுத்தாரு. பிட்டு அந்த கொத்தமல்லி தலைகளை வாங்கிக்கிட்டு ரமேஷ் கிட்ட வந்து என்ன சொன்னான்னா,
நீ எனக்கு 10 ரூபாய்க்கு கொஞ்சமாக தான் கொத்தமல்லி கொடுத்த. ஆனால் அந்த கடைக்காரர் அதே 10 ரூபாய்க்கு இங்கே பாரு எவ்வளோ நிறைய கொடுத்துக்கிறாரு. குடு, என்னுடைய பணத்தை திருப்பி கொடு. உன் கடையில் எனக்கு கொத்தமல்லி வாங்க விருப்பம் இல்லை. நான் மட்டும் இல்லை, இந்த கிராமத்தில் இருக்கிறவங்க யாருமே வந்து கொத்தமல்லி உங்ககிட்ட வாங்க மாட்டாங்க. நீ உண்மையிலேயே கொள்ளடிக்கிற.
பிட்டு ரொம்ப கோவப்பட்டு அந்த இடத்த விட்டு போயிட்டான். சாயந்தரம் ரமேஷ் தன்னோட வீட்டுக்கு போய் தன்னோட மனைவி ஸ்வாதி கிட்ட என்ன சொன்னாருன்னா,
எனக்கு எதுவுமே புரிய மாட்டேங்குது சுவாதி. கடைக்காரர் ரொம்ப கம்மியான விலையில அவ்வளோ நிறைய கொத்தமல்லிய கஸ்டமருக்கு எப்படி கொடுக்குறாருன்னு தெரியல. அதனால என்னுடைய கடை வியாபாரம் ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கு.
உங்களுக்கு எப்பதான் புத்தி வரும்னே தெரியல. உங்களுக்கு ஏன் இது புரிய மாட்டேங்குது? அந்த ஜமீன்தார் உங்களுக்கு மட்டும் அதிகமான விலையில கொத்தமல்லிய வியாபாரம் பண்றாரு. பெரிய கடைக்காரங்களுக்கு கம்மியான விலையில கொத்தமல்லிய விக்கிறாரு.
ஆனா இதனால அந்த ஜமீன்தாருக்கு என்ன லாபம் கிடைக்க போகுது?
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம கிராமத்துல கொத்தமல்லி வியாபாரம் பண்றதுக்குன்னு எத்தனை கடைகள் இருந்தது. கொஞ்சம் கொஞ்சமா அந்த கடை எல்லாமே மூடப்பட்டுடுச்சு. இந்த கிராமத்துல இப்ப நீங்க மட்டும்தான் கொத்தமல்லி கடை வச்சு வியாபாரம் பண்றீங்க. என்னைக்கு இந்த தொழிலை நீங்களும் மூடிடுறீங்களோ அப்ப கடைக்காரங்க மக்களுக்கு அவங்க இஷ்டப்படி கொத்தமல்லிய வியாபாரம் பண்ணுவாங்க.
நீ ரொம்ப சரியா சொன்ன சுவாதி. இந்த விஷயமா நான் ஜமீன்தார்கிட்ட போய் பேசுறேன்.
மறுநாள் ரமேஷ் அந்த கிராமத்தோட ஜமீன்தார பாக்கறதுக்கு போனாரு. ரமேஷ பார்த்ததும் ஜமீன்தார் என்ன சொன்னாருன்னா,
ஆமா, என்ன விஷயம் ரமேஷ்? நேத்து தானப்பா கொத்தமல்லி என்கிட்ட இருந்து வாங்கிட்டு போனேன். அவ்வளோ சீக்கிரத்திலேயே அதெல்லாத்தையும் வித்துட்ட. நான் இது விஷயமா பேசுறதுக்காக தான் உங்களை பார்க்க வந்தேன். என்ன ஆச்சு? எல்லாம் நல்லபடியா தானே நடக்குது? ஜமீன்தார் ஐயா, கிராமத்தில் இருக்கிற கடைங்களை எல்லாத்துக்கும் நீங்கள் தான் சப்ளை பண்ணுறீங்க. ஆனால் நானும் கொஞ்ச நாளாக பார்த்துக்கிட்டு வரேன், கடைக்காரங்கள்லாம் கஸ்டமருங்களுக்கு குறைஞ்ச ரேட்லேயே கொத்தமல்லியே கொடுக்குறாங்க. இது நல்ல விஷயம் தானே ரமேஷ்? நீயும் குறைஞ்ச விலையிலேயே வியாபாரம் பண்ணு. ஆனால் அது எப்படி முடியும் ஜமீன்தார் ஐயா? நீங்கள் தான் கடைக்காரங்களுக்கு விலை குறைவாக கொடுக்குறீங்களே, ஆனால் எனக்கு அதிகமான விலையில எல்லாம் கொடுக்குறீங்க. நீ ரொம்ப கரெக்டாக சொன்ன ரமேஷ். ஏன்னா இருக்கிற கடைக்காரங்கெல்லாம் அவங்கெல்லாம் மொத்தமாக கொள்முதல் பண்ணுறாங்க கொத்தமல்லியை. அப்புறம் இதை பெரிய அளவில் வியாபாரம் பண்ணுறாங்க. ஆனால் நீ வண்டி கடை போட்டு அவங்க வியாபாரத்தை கெடுத்துக்கிட்டு இருக்க. அதனால இன்னையிலிருந்து நீ கொத்தமல்லி விற்கிறத விட்டுடு. இது ரொம்ப தப்பான விஷயம் ஜமீன்தாரையா. அப்படின்னா என்னுடைய மனைவி சொன்னது அது கரெக்டா இருக்கு. நீங்க சின்ன சின்ன வியாபாரிங்களோட வியாபாரத்தை கெடுத்துட்டு பெரிய கடைக்காரங்களுக்கு சப்போர்ட் பண்றீங்க. என்ன தைரியம் இருந்தா என்கிட்டயே நீ இந்த மாதிரிலாம் பேசுவ? இனிமே என்கிட்ட வந்து உனக்கு கொத்தமல்லி கிடைக்கவே கிடைக்காது. போ, போய் வேற ஏதாவது வியாபாரம் ஆரம்பி.
ஜமீன்தார் ரமேஷ அவமானப்படுத்தி தன்னோட வீட்டை விட்டு வெளியே துரத்தினாரு. மறுநாள்ல இருந்து ரமேஷ் கடை போடுறத நிறுத்திட்டாரு. அப்புறம் பெரிய கடைக்காரங்கெல்லாம் அவங்க மனசுக்கேத்த விலையில வியாபாரம் பண்ணாங்க. சில நாட்களுக்கு அப்புறம் பிட்டு ஒரு கடைக்காரர்கிட்ட கொத்தமல்லி தழைகளை வாங்கறதுக்காக வந்தான்.
எனக்கு 10 ரூபாய்க்கு கொத்தமல்லி கொடுங்க.
கடைக்காரன் பிட்டு கையில சொல்ல முடியாத அளவுக்கு கம்மியா கொத்தமல்லியை கொடுத்தாரு.
அட என்ன இது, 10 ரூபாய்க்கு இவ்வளோ கம்மியான கொத்தமல்லியா? நீ கொடுத்த பணத்துக்கு இவ்வளோதாயா வரும். உனக்கு தெரியுமா, இந்த கொத்தமல்லி ரேட்டு வானத்தை தொட்டுடுச்சு. இவ்வளோ அதிகமான ரேட்டு கொடுத்து என்னால் கொத்தமல்லி வாங்க முடியாதுப்பா. அப்போ உன் சாப்பாட்டுக்கு கொத்தமல்லி போடுறத நிறுத்திக்க.
ரமேஷ் இந்த சம்பவத்தை ரொம்ப கூர்ந்து பார்த்துக்கிட்டு இருந்தாரு. அவர் ரொம்ப வேதனையோட தன்னோட வீட்டுக்குள்ள வந்து கட்டில்ல உட்கார்ந்தாரு. அப்பதான் அந்த கிராமத்தை சேர்ந்த பலியான பேர் கொண்ட ஒரு வயசானவரு அந்த இடத்துக்கு வந்தாரு.
அட பலியா சித்தப்பா, நீங்க எப்படி எப்ப வந்தீங்க? உனக்கு ஜமீன்தார் செய்தது ரொம்ப பெரிய தப்பு. ஜமீன்தார் அந்த மாதிரி பண்ணிருக்கவே கூடாது. என்ன பண்றது சித்தப்பா, நான் கேள்விப்பட்டிருக்கிற ஏதோ ஒரு காலத்துல நீங்க உங்க நிலத்துல கொத்தமல்லிய பெரிய அளவுல பயிரிட்டீங்களாமே. அந்த சமயத்துல நான் கடைக்காரங்களுக்கு கொத்தமல்லிய இலவசமா கொடுத்தேன்பா. ஆனா இப்ப காலம் மாறி போச்சே சித்தப்பா. காலம் என்னதான் மாறி இருக்கட்டும் ரமேஷ், ஆனா இன்னைக்கும் மாய கொத்தமல்லி கிராமம் இருக்கு.
இத கேட்டதும் ரமேஷ் பயங்கரமா அதிர்ச்சி ஆயிட்டாரு.
நீங்க சொல்றதுக்கான அர்த்தம் எனக்கு புரியல சித்தப்பா. ரமேஷ், கிராமத்துல இருக்கிறவங்க எல்லாம் என்ன நினைச்சாங்கன்னா, நான் என் வயல்ல கொத்தமல்லிய பயிரிட்டேன்னு. ஆனா உண்மை அது கிடையாது. உண்மை என்னன்னா, நான் அந்த சமயத்துல கொத்தமல்லி கிராமத்துல இருந்து கொத்தமல்லி எடுத்துட்டு வருவேன். அது ஒரு மாய கிராமம். அந்த மாய கிராமத்தினுடைய நுழைவாயில் எங்க இருக்குன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். என்னுடைய ஆசை என்னன்னா, நீ அந்த மாய கொத்தமல்லி கிராமத்துக்கு போகணும். அப்புறம் அங்கேருந்து நீ அந்த கொத்தமல்லியை கொண்டு வந்து இந்த கிராமத்து முழுக்க இலவசமா கொடுக்கணும். அதுக்கப்புறம் நடக்கிற அற்புதங்களை பாரு. பலியா சித்தப்பா, நீங்க ஒன்றும் கிண்டல் பண்ணலையே. இல்லப்பா ரமேஷ், நம்ம கிராமத்துல இருந்து கொஞ்சம் தூரத்துல ஒரு குளம் இருக்கு. அதுல பேய் இருக்கு, பிசாசு இருக்குன்னு சொல்லுவாங்க. நீ அந்த குளத்துல போய் குதி, நீயே அந்த மாய கொத்தமல்லி கிராமத்துக்கு போய் சேர்ந்துருவ. அப்புறம் இந்த ரகசியத்தை உன்குள்ளேயே ஜாகிரதையா வச்சுக்க.
இப்படி சொல்லிட்டு பலியா சித்தப்பா அந்த இடத்த விட்டு போனாரு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பலியா சித்தப்பா இருக்காரே, அவர் என்னைக்கும் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டாருங்க. நீங்க ஒரு தடவையாவது அவர் சொன்ன மாதிரி செஞ்சு பார்க்கணும். என்னோட விருப்பம் என்னன்னா, அந்த ஜமீன்தாரோட வியாபாரம் இந்த கிராமத்துல அடி வேரோட பிடுங்கி எறியணும். ரமேஷ் பலியா சித்தப்பா சொன்ன இடத்துக்கு போயிட்டாரு. அப்புறம் அந்த குளத்தை கூர்ந்து பார்த்துக்கிட்டு இருந்தாரு. ரமேஷ் அந்த குளத்துக்குள்ள குதிச்சிட்டாரு. அப்பதான் அவரு ஒரு வித்தியாசமான கிராமத்துக்குள்ள போய் சேர்ந்தாரு. ரமேஷ் பார்த்தபோது அந்த கிராமத்துல தேவையான வசதிகள் எல்லாமே இருந்தது. ஆனா அது எல்லாமே கொத்தமல்லி தழைகளால செய்யப்பட்டது. ரமேஷ் அதை பார்த்துட்டு ரொம்பவே அதிர்ந்து போய் நின்னாரு.
இது என்ன விசித்திரமான கிராமமா இருக்கே, இங்க எல்லா விஷயங்களும் கொத்தமல்லி தலைகளால செய்யப்பட்டிருக்கு.
அப்பதான் ரமேஷோட காதுகள்ல ஒரு ஆளோட சத்தம் கேட்டுச்சு.
நீ சொன்னது கரெக்டு தான்ப்பா. இது மாய கொத்தமல்லி கிராமம்.
ரமேஷ் பார்த்தபோது அந்த ஆளு சைக்கிள்ல உட்கார்ந்திருந்தாரு. அப்புறம் அவரை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தாரு.
நான் இங்கிருந்து கொத்தமல்லி தலைகளை எடுத்துட்டு போலான்னு வந்தேன். உனக்கு இந்த இடத்துல எவ்வளோ கொத்தமல்லி வேணுமோ அவ்வளோ எடுத்துட்டு போ. இங்க கொத்தமல்லி எடுத்துட்டு போறதுக்கு காசெல்லாம் நாங்க வாங்க மாட்டோம்.
ரமேஷ் நிறைய கொத்தமல்லி தழைகளை எடுத்துக்கிட்டு அந்த குளத்தங்கரை கிட்ட வந்து சேர்ந்தாரு. அப்புறம் அந்த குளத்துக்குள்ள குதிச்சாரு. அந்த குளத்துக்குள்ள குதிச்சதுமே ரமேஷ் தன்னுடைய கிராமத்துக்கு வந்து சேர்ந்தாரு.
அடேங்கப்பா, மாய கொத்தமல்லி கிராமத்திலிருந்து வர்றதுக்கும் போறதுக்குமான வழி ரொம்ப சுலபமா இருக்கு. இனிமே தினமும் நான் கொத்தமல்லி கொண்டு வந்து கிராமத்துல இலவசமா கொடுக்கறேன்.
ரமேஷ் அன்னையிலேருந்து கிராமத்துல இலவசமா கொத்தமல்லி தழைகளை கொடுத்தாரு. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் ஒரு கஸ்டமர் ரமேஷ் கிட்ட வந்து என்ன சொன்னாருன்னா,
தம்பி, நீ கொடுக்கற இந்த கொத்தமல்லி தலைகள்ல ஏதாவது மருந்து கலந்துருக்கிறியா? இல்லையே. என்னாச்சு? யாருக்காவது ஏதாவது ஆச்சா? என் மனைவி வயிற்று வலியால கவலைப்பட்டுட்டு இருந்தா. ஆனா உங்ககிட்ட வாங்கிட்டு போன கொத்தமல்லி தலைகளை உணவுல சேர்த்ததுல இருந்து அவளுக்கு பூர்ணமா குணமாயிடுச்சுப்பா.
இப்படி சொல்லிட்டு அந்த மனிதர் ரமேஷோட கையில நிறைய பணத்தை கொடுத்துட்டு போயிட்டாரு. கொஞ்ச நாளைக்கு அப்புறமா ரமேஷ் கொண்டு வந்த கொத்தமல்லி தழைகளை சாப்பிட்டு ரமேஷோட கிராமத்துல நோயால பாதிக்கப்பட்டவங்க எல்லாம் குணமானாங்க. அதுக்கு பதிலா ரமேஷ்க்கு நிறைய பேர் நிறைய பணமும் பரிசும் கொடுத்துட்டு போனாங்க. ஜமீன்தாருக்கு கோவத்துல கண்கள்லாம் செவந்து போச்சு. அப்புறம் தனக்கு தானே சொல்லிக்கிட்டாரு.
இந்த பிச்சைக்கார பையன் ரமேஷ், அவனை பத்தி அவன் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறான்? இவனால என்னுடைய தொழில் மொத்தமா கெட்டு போச்சு. நான் இவனை சும்மா விட மாட்டேன். இவனுக்கு பாடம் கத்து கொடுத்தே ஆகணும்.
இப்படி சொல்லிட்டு ஜமீன்தார் கோவத்துல மார்க்கெட்ல அந்த இடத்துக்கு போனாரு. அந்த இடத்துல தான் ரமேஷ் தன்னுடைய வண்டி கடையை வச்சிருந்தாரு.
ரமேஷ், உன்னால என்னுடைய தொழில் பாதிக்கப்பட்டிருக்கு. நான் உனக்கு நாளைக்கு வரைக்கும் டைம் தரேன். ஒழுங்கா இந்த கிராமத்தை விட்டு ஓடி போயிடு. போகலைன்னா என்னை விட கெட்டவன் யாரும் இருக்க மாட்டாங்க. கை வைக்கிறதுக்கு முன்னாடி நீ ஒரு வாட்டி யோசிச்சுக்க ஜமீன்தாரே. டேய், நீ என்னடா சொல்ற? ரமேஷ் கொண்டு வந்த கொத்தமல்லியை சாப்பிட்டதுனால கிராமத்துல நோயால பாதிக்கப்பட்டவங்க குணமாயிட்டாங்க. அப்புறம் ரமேஷ் எங்க கிட்ட கொத்தமல்லிக்கு பதிலாக காசு வாங்குறது இல்ல. உங்களுக்கெல்லாம் பைத்தியம் தான் பிடிச்சிருக்கு. இவன் கொத்தமல்லியை இலவசமா கொடுக்குறான் இல்லைல்ல. ஆனா கிராமத்துல இருக்கிறவங்க ரொம்ப முட்டாளுங்க. இவன் கையில நிறைய பணத்தை வச்சுட்டு அவனுங்க போயிடுறானுங்க. யாராவது நீங்க இதை பத்தி யோசிச்சிருக்கீங்களா? ஏன்னா அவங்க குடும்பத்துல வருஷக்கணக்கில் நோயால பாதிக்கப்பட்டவங்க ரமேஷ் கொடுத்த கொத்தமல்லி சாப்பிட்டு குணமாயிருக்கிறாங்க. உங்களுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிடுச்சா? இவங்கிட்ட யாராவது கேட்டிருக்கீங்களா? இவன் தினமும் கொத்தமல்லி தலைகளை எங்கேருந்து கொண்டு வரான்னு நீங்க கேட்டிருக்கீங்களா? எனக்கு நம்பிக்கை இருக்கு, இவன் நிச்சயமா இதை திருடிட்டு தான் வந்திருக்கணும்.
அப்பதான் அந்த இடத்துல கூட்டமா ஜனங்கள் வந்து சேர்ந்துட்டாங்க. அந்த கூட்டத்திலிருந்து ஒரு ஆளு ஜமீன்தார் கிட்ட என்ன சொன்னாருன்னா,
அவர் எங்கேருந்தாவது கொண்டு வரட்டும், அதனால எங்களுக்கு என்ன வந்தது? எங்களுக்கு ஒரு விஷயம்தான் தெரியும், இவர் கொடுக்குற கொத்தமல்லியை சாப்பிட்டு ஜனங்களுடைய வியாதி குறைஞ்சிருக்கு. இதை பாரு ஜமீன்தாரு, ஒழுங்கா இங்கேருந்து கிளம்பிடு. இல்லைன்னா இங்கே எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு பார்த்தல, இவனுங்கெல்லாம் உன்னை அடிக்கிறதுக்காக தான் வந்திருக்கிறானுங்க.
கூட்டத்தை பார்த்ததும் ஜமீன்தார் பயங்கரமா பயந்துட்டாரு. அதுக்கப்புறம் அவர் அமைதியா அந்த இடத்த விட்டு போயிட்டாரு. அந்த ஜமீன்தார் அந்த அளவுக்கு பயந்துட்டாரு, மறுநாள் தன்னோட கிராமத்தை விட்டே ஓடிட்டாருன்னா பாருங்களேன். ரமேஷோட மனைவி ஸ்வாதி ரமேஷ் கிட்ட என்ன சொன்னான்னா, நான் தான் உங்ககிட்ட சொன்னேன்ல, பலியா சித்தப்பா கண்டிப்பா பொய் சொல்ல மாட்டார்னு.
நீ ரொம்ப சரியா சொன்ன சுவாதி.
அப்பதான் அந்த இடத்துக்கு பலியா சித்தப்பா வந்தாரு. அப்புறம் ரகசியமான முறையில சிரிச்சுக்கிட்டே ரமேஷை பார்த்து அவர் என்ன சொன்னாருன்னா,
நான் உங்ககிட்ட என்னப்பா சொன்னேன்? அந்த மாய கொத்தமல்லி கிராமத்திலிருந்து கொத்தமல்லியை கொண்டு வா, அதுக்கப்புறம் நடக்கிற அற்புதத்தை பாப்பான்னு சொன்னேன்ல.
பலியா சித்தப்பா சொன்னதை கேட்டுட்டு ரமேஷும் அவரோட மனைவியும் ரெண்டு பேரும் சிரிக்க ஆரம்பிச்சாங்க. <laughs>